ஜம்ப் பண்ணி
இப்படி அண்ணங்க பிரார்த்தனை
ஜம்ப் பண்ணி அப்படி விழுந்து இந்தா, இப்படி அடிக்க வரும்போது பிடிச்சிங்க, கையில பிடிச்சிங்க.
ஜம்ப் பண்ணும்போது நான் விட்டுருவேன் சார்.
ஆமா.
இல்ல, நீ என்ன புஷ் பண்ணி ஜம்ப் பண்றேன்ல.
இல்ல, அந்த ஜம்ப்லேயே விட்டுருவா, பாத்துக்கோ. விட்டுனா கீழே விட்டுருவாரு.
இல்ல இல்ல,
ஜம்ப் பண்ணிட்டு அப்புறம் தான் அப்புறம் தட்டி விடுவார்.
அப்படி போயிடுறேன்.
இல்ல, அப்புறம் தட்டுவாரு.
அப்புறம் அது இல்லை, அடிப்பேன்.
இல்ல இல்லப்பா, ஜம்ப் பண்ணிட்டு அது கிக் பண்ணு.
அதான் ஜம்ப் பண்ணி இருந்ததுக்கப்புறம்
பிரபு ஊந்தீங்களா?
அது பண்ணு. Okay okay
பிரபு ஊந்தீங்களா? ஊந்து அடிச்சா பிடிச்சி அதை ஒரு கிக் ஒன்று விடு, அதை விட்டீங்க.
பிடிச்சா
இப்போ பல்லு இங்க டம்மு டம்மு டம்முன்னு
நீ அடிக்கிற.
அடி என்ன அடிக்க பாத்து பாத்து கால் கால் நீங்க அடிக்கும் போது பாருங்க, ஒன் ஸ்டெப்புனா போது பாருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஏன் பட்டவா பிரச்சனை இதெல்லாம் ஒண்ணு, இது டம்மி தான்.
பரவாயில்ல.
சார், இப்போ எங்க கவர் பண்றீங்க? அவர் போகணுமா அங்க அடிக்கும்போது மூவ் ஆயிட்டே இருக்கணுமா?
இல்ல இல்ல, இங்கே தான், இங்கே இதே பிரபு, நீங்க அடிச்ச ஒரு லெவல் கிக் பண்ணுறது நல்லா வாங்க. மறுபடியும் அடிச்சுங்களா?
அடிச்சா
வா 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 வா.
ஒன்று ரெண்டு மூணு.
அப்படி ஒரு சின்ன அப்படி வரும்போது
போறோம் உள்ள. ஆ
புட்டாச்சு.
சார்
அடி.
நின்னு நின்னு அடி. அப்பதான் எந்த பக்கம் அடிக்கிறேன்னு எனக்கு தெரியும்.
அடி.
இந்த பக்கமா இந்த பக்கமான்னு.
சார், அவன் கட்டை எடுத்தவன் இங்க வந்துடுவா சார். சார், கட்டை எடுத்து ஒழிஞ்சுக்கவா?
இங்க வரும் கொஞ்சம். இங்க அடிக்கிறீங்க.
ஆனந்தராஜ் மாதிரி.
ஐயோ, இதான் ஓகேவா? இதான் ஓகே.
சார், நான் ஒளிஞ்சுக்கவா இல்லை ஓரமா வந்துடுவோம்.
ஒளிஞ்சிருக்கு பாரு. ஏய் அன்பு, தப்பு. ஏய் அன்பு, ஏய் no no no, it's wrong.
Bro, அது நல்லா இருக்கு ப்ரோ. எடுக்க சொல்லுங்க
Ready
bro. அது ரியாக்ஷன் எடுத்தா நல்லா இருக்கும் ப்ரோ. ஒளிஞ்சுக்கிட்டேன்.
ரெடி, ரெடியா? ஓ, அப்ப அந்த அடி அங்கே சுத்தி சுத்தி வரணும்.
சுத்தி இப்படி வரேன்.
டைம், நல்ல டைம்.
டைம் எடுத்து இது வரைக்கும் வந்துடுறேன்.
கடைசியா ஐயோ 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 உங்களுக்கு அங்கதான் ஃபைனல் முடியுது.
இது வரைக்கும் வந்துடுறேன். இதுதான் ஃபைனல் முடியும்.
Ready sir, ready sir, take sir. Ready sir, take sir, take sir. Ready.
பின்னாடி தள்ளி ஜம்ப் பண்ணி கிக் பண்றேன்.